மதுராந்தகம் நகரம் தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரத்தில் மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மதுராந்தகம் நகர செயலாளர் சாந்தகுமார் தலைமையில் தேமுதிக கழக கொடியேற்றி வைத்து மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கழகத்தின் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் பேனா பென்சில் இனிப்புகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆ ஓகேண்ணே.
அண்ணா, செல்லு செல்லு பாக்கெட்டில் வேணும் அண்ணா. ஒரு செல்லு பாக்கெட்டில். ஒரு நிமிஷம் இரு.
அப்படியே கொடுத்து அனுப்புங்கண்ணே. சாந்தா.